பவுலின் பணி பனிரெண்டு. இந்த பனிரெண்டாவது மற்றும் கடைசி அத்தியாயத்தில் பவுல் தணியாத தாகத்தை பற்றி பேசுகின்றார். அது என்ன தணியாத தாகம்? நற்செய்தி அறிவிப்பில் அவருக்குள்ள தணியாத தாகத்தை பற்றி பேசுகின்றார். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நற்செய்தி அறிவிப்பு பணியை மட்டும் நான் நிறுத்தவே மாட்டேன், அது எனக்கு தணியாத தாகத்தை கொடுத்துள்ளது என்பதைத்தான் பேசுகின்றார். இன்று பாருங்கள், அவர் வழக்கை விசாரித்து முடித்த பிற்பாடு தனக்கென ஒரு சிறப்பு அனுமதியை பெறுகின்றார். நான் வெளியில் வீடு எடுத்து தனியாக தங்கிக் கொள்கின்றேன், சிறையில் தங்க விரும்பவில்லை என்று சிறப்பு அனுமதி பெற்று வெளியில் வீடு எடுத்து தங்கி, அத்தோடு மட்டும் நின்றாரா என்றால் இல்லை. அங்கு இருந்த எல்லா மூப்பர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் அழைத்து வந்து, நான் ஏன் இவ்வாறு நடந்து கொண்டேன், நான் என்ன நற்செய்தி அறிவித்தேன், இன்னும் எப்பேற்பட்ட நற்செய்தி அறிவிக்கப் போகிறேன், இயேசு கிறிஸ்து என்றால் யார் என்பதை பற்றி ஒரு அழகான விளக்கத்தை அங்கிருந்தவர்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கின்றார். பாருங்கள், அவர் எவ்வளவுதான் சித்திரவதையை அனுபவித்தாலும் கூட அவருக்குள் இருந்த அந்த தணியாத தாகம் இயேசு கிறிஸ்துவை பற்றி போதிக்க வைக்கின்றது. எல்லா சூழ்நிலையும் தாண்டி போதிக்க வைக்கிறது. எவ்வாறு இவருக்கு இந்த தணியாத தாகம் கிடைத்தது? இயேசு கிறிஸ்துவிடமிருந்து இரண்டு சூழ்நிலைகளில் அவர் பெற்றுக்கொண்ட அந்த தைரியத்தால். ஒரு இடத்தில் அவரை சிறைவாசத்தில் இருந்த பொழுது கடவுள் சொன்னார் அல்லவா, துணிவோடு இரும், பேச்சை மட்டும் நிறுத்தி விடாதேயும், பேசிக்கொண்டே இரும் என்று சொன்னார். அந்த பேச்சு எதை பற்றியது? நற்செய்தி அறிவிப்பை பற்றியது. நற்செய்தியை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து தைரியம் ஊட்டியதால் அவர் பேச ஆரம்பிக்கின்றார். அதே போன்று நேற்றைய வாசகத்தில் படித்தோம் அல்லவா, துணிவோடு இரும், நீர் எனக்காக சாட்சியம் பகர வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த துணிவோடு இரும் என்ற அந்த வார்த்தையையும் தைரியத்தையும் அவர் பற்றி கொண்டு பேச ஆரம்பிக்கின்றார். ஆக எந்த சூழ்நிலை வந்தாலும் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசத்தை நாம் உணர்ந்து கொண்டால் எந்த சூழ்நிலை வந்தாலும் எனக்கென கொடுக்கப்பட்ட பணியை நான் நேர்மையோடு செய்ய முடியும் என்பதைத்தான் இந்த பவுலின் தணியாத தாகமாகி இந்த கடைசி அத்தியாயம் நமக்கு எடுத்து கூறுகின்றது. நமது வாழ்க்கையில் நல்லதை செய்வதற்கு தணியாத தாகம் கொண்டு கடவுளின் துணையோடு செய்வோம். அது நிச்சயம் வெற்றி பெறும்.